காலை வணக்கம். அகவலிலே இன்று 10வது வரியாக ஐயமும் திரிபும் அறுத்தெனதுடம்பினுள் ஐயமும் நீக்கியது அருட்பெரும் ஜோதி என்று வள்ளல் பெருமான் அருளியிருக்கின்றார். ஐயம் என்றால் சந்தேகம், திரிபும் என்பது விபரீதம் அல்லது இந்த மூன்று குற்றங்கள் இருக்கின்றது. சிலேத்துமம், அடுத்து வாத பித்த சிலேத்துமம் என்று குறிப்பிடுவார்கள். ஐயம் என்றால் அது சிலேத்துமத்தை குறிக்கும், சளின்னு சொல்றோம் இல்லையா, அது. திரிபும்னா மூன்று. அப்ப வாத பித்த சிலேத்துமம். மனித உடம்பு வாத பித்தத்துக்கு உட்பட்டது. சிலர் வாதத்தால் இறப்பார்கள், பித்தத்தாலும் இறப்பார்கள், சிலேத்துமத்தினாலும் இறப்பார்கள். ஸோ இது மூன்றும் யமனாக மனித குலத்துக்கு இருக்கின்றது. இது எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உணவின் மூலமாகவே இந்த மூன்று குற்றமும் ஏற்படுகின்றது. இந்த மூன்றும் இருக்கும் வரை நிச்சயமாக உடல் நிலைத்திருக்காது. அதனால் இதனை அறுக்க வேண்டும், இதனை நீக்கிக் கொள்ள வேண்டும். ஆக உணவு பழக்கத்தில் நாம் கவனம் இல்லாவிட்டால் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றோ அல்லது மூன்றோ அல்லது இரண்டோ யமனாகி நம்மை மாண்டுவிடச் செய்யும். ஆனால் வள்ளல் பெருமானுக்கு அருட்பெரும் ஜோதியின் கருணையினால் இந்த மூன்று குற்றங்களையும் நீக்கி, அதான் அறுத்து என்று சொல்கின்றார். அறுத்து என்றால் இல்லாமல் செய்து, எனது உடம்பினுள் ஐயமும் நீக்கியது அருட்பெரும் ஜோதி. இங்கே ஐயமும் என்று சொல்வது சந்தேகத்தையும் நீக்கியது. ஏன்னா மனம் இருந்தால் சந்தேகம் இருக்கும் இல்லையா? அதனால இந்த மூன்று குற்றங்களையும் நீக்கியது மட்டும் இல்லாமல் எனக்கு ஐயத்தையும் பயத்தையும் இது போக்கியது என்று இங்கே வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்றார். ஆக முக்குற்றத்துக்கு உட்பட்ட இந்த உடம்பின் குற்றங்களை எல்லாம் நீக்குவதற்கு அருட்பெரும் ஜோதியின் ஒளி நமக்கு பெரும் துணையாக இருக்கும், மனித குலத்துக்கு பெரும் வாய்ப்பாக இருக்கின்றது என்றதை அறிந்து இந்த முக்குற்றங்களை நீப்பதற்கு முதலில் உடல் சேராமல் அதன் அளவு இருக்கும் வரையில் நம் உணவு உண்டு, உணவு பழக்கங்களை எல்லாம் கடைபிடித்து அருட்பெரும் ஜோதியின் துணை கொண்டு முக்குற்றங்களையும் நீக்கி ஐயப்பாடுகளையெல்லாம் நீக்கி அருட்ஜோதி மயமாக ஆக வேண்டும் என்பதே இந்த பாடலின் பொருளாக இருக்கின்றது. இந்த வாய்ப்பை வள்ளல் பெருமான் பெற்று திகழ்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். உணர்ந்து வள்ளல் பெருமான் காட்டிய வழியில் நாம் அனைவரும் செல்வோம் என கேட்டுக்கொண்டு எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி அருளாசி பெற்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்.